முதல்ல பாராளுமன்றத்தில் ஒரு சரித்திரம் நடந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெற்றிகரமாக இன்று காலை இன்று அதிகாலை நேற்று நள்ளிரவில் ஆரம்பிச்ச ராஜ்யசபாவில் ஒரு நாள் முன்பு லோக்சபால இரண்டு இடத்திலும் கூட நல்ல மெஜாரிட்டியோடு நிறைய கட்சிகளுடைய ஆதரவோடு ஒரு ஜனநாயக முறையில் எல்லாருடைய ஒப்பீனியனை கேட்டு கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் ஒரு கோடி ஒப்பீனியன் இந்த வஃப் ஜேபிசிக்கு மட்டுமே ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு இந்த வஃப் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமெண்ட்மெண்ட் சட்டத்திற்கு ஒரு கோடி ஒப்பீனியன் கொடுத்திருக்காங்க அதையெல்லாம் கருத்தில் ஏற்றுக்கிட்டு ஜேபிசி பதிமூன்று அமெண்ட்மெண்ட் ஒரிஜினலாக நம்முடைய மத்திய அரசு என்ன ப்ரப்போஸ் பண்ணியிருந்தாங்க அதில் பதிமூன்று மாற்றங்களை கொண்டு வந்து லோக்சபா ராஜ்யசபா இரண்டிலும் கூட அது வெற்றிகரமாக நிறைவேறிக்கி இதை பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு நாங்கள் இதை வரவேற்கின்றோம் குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அதிலும் இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நாங்கள் பார்க்கின்றோம் நிறைய அரசியல் கட்சிகள் குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க வளர்க்கும் போல சில அரசியல் கட்சிகள் போராட்டம் எல்லாம் பண்றாங்க அதனால் இந்த சட்டத்தை பற்றி கொஞ்சம் தெளிவாக எடுத்துரைக்க வேண்டியது எங்களுடைய கடமையாக இந்த நேரத்தில் நாங்கள் கருதுகின்றோம் அன்பு சொந்தங்களை நம்முடைய சுதந்திரத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு இந்த இஸ்லாமியர் மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கிற ஒரு சொத்த அவர் அதை சேரிட்டிக்காக அந்த சொத்தின் மூலம் வரக்கூடிய வருமானம் நல்ல ஒரு காரியங்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அளிக்கக்கூடிய ஒரு சொத்தினுடைய பெயர் தான் அதை பராமரிக்கக்கூடியது மத்திய அரசு மாநில அரசு இன்வால்வ் ஆகிறார்

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் முறையான ஒரு சட்டம் ஒரு மாநிலத்தில் வஃப் போர்டு ஒரு மாநிலத்தில் இந்த சொத்தை பராமரிப்பதற்காக ஒரு போர்டு வேண்டும் மத்திய அரசு சென்ட்ரல் வஃப் கவுன்சில் அதாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய வஃப் போர்டு எல்லாம் பராமரிப்பதற்கு ஒரு கவுன்சில் வேணும் சென்ட்ரல் கவுன்சில் இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி வரை சின்ன சின்ன மாற்றங்கள் தொடர்ச்சியாக நடக்குது பெரிய மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு பஃப் ஃபிராக்ட் நைன்டீன் தொண்ணூத்தி அஞ்சுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றாங்க என்ன மாற்றம்னா ட்ரிபியூனல்ஸ் கொண்டு வர்றாங்க ஒரு பிரச்சனை இருந்தா யார் சால்வ் பண்ணுவா ட்ரிபியூனல் எப்படி இருக்கணும் ஒரு சொத்து வப் சொத்தா இல்லையான்னு எப்படி முடிவு பண்றது இதெல்லாம் தொண்ணூத்தி காங்கிரஸ் ஆட்சி முடியும் தருவாயில இரண்டாயிரத்தி பதிமூன்றுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றாங்க அதாவது தொண்ணூத்தி சட்டத்துக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றுல கொஞ்சம் அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வர்றாங்க இன்னைக்கு பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து மறுபடியும் அந்த தொண்ணூத்தி அஞ்சு சட்டத்தில் கொண்டு வந்த மாற்றங்கள் அதனுடைய மாற்றங்களோடு இன்னைக்கு என்ன புதுசு எதிர்கட்சி நண்பர்கள் சில பேர் தமிழகத்தில் குற்றம் சுமத்துறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை மொத்தமாக இந்தியாவில் அவங்களுக்கு கீழே இருந்த சொத்து பதினெட்டு லட்சம் ஏக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை பதினெட்டு லட்சம் ஏக்கர் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் புதிதாக இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் ஆட் அப்ப கணக்கு போட்டு பாருங்க அப்ப மொத்தமாக இன்னைக்கு இந்தியாவிலு கீழ இருக்கக்கூடிய சொத்துக்கள் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் இந்தியாவில் அதிகப்படியாக கையில தான் இருக்கு ரயில்வேஸ் மத்திய அரசு கீழ இருக்கக்கூடிய ரயில்வே ஒரு தனி நபர் அமைப்பாக சொத்துக்கள் முப்பத்தி ஆச்சரியம் லட்சம் ஏக்கர் பன்னிரண்டு ஆண்டுகள்ல மட்டுமே இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் உதாரணத்துக்கு தமிழகத்துல திருச்செந்துறை ஒரு ஊரே வப் கோவில் நலங்கள் சேர்ந்துருச்சு மக்களுக்கு ஒரே குழப்பம் என் தனிப்பட்ட சொத்தை கூட எடுத்துக்கிறாங்க இந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கொடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்கு அதனால் இந்த சட்டத்துல ஒரு தீர்வு நம்ம கொடுத்திருக்கோம் யார் ஒரு சொத்தை பஃப் போர்டு சொத்துன்னு சொல்ல முடியும் ஒரு அரசாங்க சொத்தை வஃப் போர்டு இத்தனால எடுத்துக்க முடியும் இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வர வரைக்கும் அரசாங்கத்தினுடைய சொத்தை செக்ஷன் நாற்பதின் படி பஃப் போர்டு அவங்க ப்ராப்பர்ட்டியா டிக்ளேர் பண்ணாங்கன்னா வேறக்கு தீர்வே இல்லை இன்னைக்கு அதை மாத்தி இருக்கும் ஒரு அரசாங்கத்தினுடைய சொத்தை பஃப் போர்டு சொல்றாங்கன்னா மாவட்ட ஆட்சியருக்கு மேல ஒரு அதிகாரியை மாநில அரசு நியமிக்கணும் அந்த அதிகாரி எல்லாம் பரிந்துரைச்சு பார்த்துட்டு மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லுவாரு இது அரசாங்க சொத்தா வக்ஃப் சொத்தா முதன் முதலா அரசாங்க சொத்து ஒரு நேர்மையான முறையில் காப்பாற்றப்பட்டிருக்கிறது ரெண்டாவது வஃப் போர்டை பொறுத்த வரைக்கும் வஃப் ஒரு சொத்து கொடுக்குறீங்கன்னா அது யாரு கொடுக்கலான்னு இன்னைக்கு வரைமுறை கொண்டு வந்திருக்கும் இந்த இந்த சட்டத்தின் மூலமா சொத்துனுடைய ஓனர் தான் சொல்ல முடியும் ஏன் சொத்தை நான் வஃப் டிக்ளேர் பண்ணி நான் கொடுக்குறேன் நீங்க பாத்துக்கங்க அதாவது யாராரையும் சொத்தை எல்லாம் அவங்க எடுக்க முடியாது செக்ஷன் நூற்றி எட்டு முதல்ல எப்படி இருந்துச்சுன்னா அந்த ட்ரிப்யூனலுக்கு உச்சகெச்சமான அதிகாரம் அந்த ட்ரிபியூனல் முடிவு பண்ணிருச்சுன்னா நீங்களும் நானும் அவங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுவாங்க இந்த சொத்து வஃப் கோர்டு சொத்துன்னு நீங்கள் நானும் தலைகிறா நின்று தண்ணி குடிச்சா கூட அந்த சொத்தை மாத்த முடியாது இன்னைக்கு அதுக்கு ஒரு தீர்வு இஸ்லாம் மதத்தை பொறுத்தவரை ஷியா சுன்னி அப்படின்னு மட்டும் இருந்துச்சு அந்த இஸ்லாம் மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய உட்பிரிவு ஷியா சொன்னி மட்டும் சொன்னி மட்டும் இன்னைக்கு வஃப் கோர்ட்டில் இருந்தாங்க நாம இன்றைக்கி அதை பண்ணி அதா கான் ஒரு சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கோம் போரா சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கோம் இஸ்லாம் சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய சமுதாயம் அதா கான் சமுதாயமாக இருக்கட்டும் போரா முஸ்லீமாக இருக்கட்டும் அவர்களுடைய பெயர் முதன் முதலில் சட்டத்தில் பயன்படுத்தி அவர்களும் இதில் நிர்வாகிக்கக்கூடிய தன்மை இருக்குது தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட நிறைய பொய் சொல்றாங்க ஐயோ அதாவது ஒரு போர்டுக்குள்ள எப்படி இஸ்லாமியர் இல்லாதவங்களை கொண்டு வரலாம் இந்தியாவை பொறுத்தவரை நாம் தெளிவாக இருக்கின்றோம் வக் போர்டு என்பது இஸ்லாம் மதம் மட்டும் இருக்கக்கூடியவர்கள் வக் போர்டு அல்ல முட்டாவாளின்னு சொல்றோம் அதாவது அந்த வஃனுடைய சொத்தை நிர்வாகிக்கக்கூடியவர் இஸ்லாமியரா இருக்கணும் அது எந்த மாற்று கருத்து இல்லை ஆனால் அதை கண்காணிக்கக்கூடிய போர்டு ஸ்டேட் வஃப் போர்டு அதுல எல்லாம் இஸ்லாமியராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை காரணம் அது சேரிட்டிஸ் ஆக்ட் கீழே வரும் ஒரு சேரிட்டி கமிஷனர் எந்த மதமாக இருக்கலாம் அதே போல வஃப் போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த நான் இஸ்லாமியர்கள் இஸ்லாம் மதத்தை சாராதவங்க அட்வொகேட்டா இருக்கிறாங்க ஒரு சகோதரியா இருக்கிறாங்க ஒரு எக்ஸ்பர்ட்டா இருக்கிறாங்க ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயராக இருக்கிறாங்க சட்டத்தை பத்தி தெரியும் அவங்க எல்லாம் வர முடியும் இதை வந்து வேண்டுமென்றே தமிழகத்தில் திமுக போன்ற சில கட்சிகள் ஐயோ சாராதவங்க சாராதவங்கெல்லாம் கொண்டு வர்றாங்க அது கிடையாது அதே போல சென்ட்ரல் பஃப் கவுன்சில் அவங்க வேலை மாநிலத்தில் இருக்கக்கூடிய மேனேஜ் பண்றது அதிலும் இஸ்லாம் மதத்தை சாராதவங்க இருக்கலாம் எந்த தப்பு இல்லை ஆனா முட்டாவாலி இஸ்லாம் தான் ஏன்னா அவங்க தான் இந்த சொத்தை நிர்வாகிக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படி இருக்கும் பொழுது இது கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் பெருசா பாராட்டி காரணம் என்னன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் செக்ஷன் நாற்பது செக்ஷன் நூத்தி எட்டு ரெண்டுமே ரிமூவ் பண்ணிருக்கு ஒரு கிறிஸ்தவ சர்ச்சினுடைய சொத்துக்களை இன்னைக்கு பஃப் போர்டு அவங்களுடைய சொத்துன்னு பல இடத்துல எடுத்திருக்காங்க அப்ப அந்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க எங்கேயுமே போய் திரும்ப வாங்க முடியாது ஆனா ட்ரிபியூனல் அப்பீல் போக முடியாது இன்னைக்கு அந்த செக்ஷன் நாற்பது செக்ஷன் நூத்தி எட்டு தூக்கி இருக்கும் அதனால் எல்லா விதமான சகோதரர்கள் குறிப்பா இஸ்லாமில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்னைக்கு நம்ம முதன் முதலாக சொல்லியிருக்கோம் பெண்களை சார்ந்த என்ஜிஓ அவங்களுக்கு நிதி உதவி மைக்ரோ பினான்ஸ் இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் அந்த பப் சட்டத்தில் வந்திருக்கக்கூடிய திருத்தம் அதே போல பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீம் அவங்களுக்கு மரியாதை சியா சுன்னி சகோதர சகோதரிகளை தாண்டி புதுசாக அதா கான் போரா முஸ்லீம் அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப ஏற்புடையதாக எல்லா மக்களும் ஏற்றுக்கொண்ட யாருக்கும் எதிராக இல்லாத ஒரு சட்ட திருத்தத்தை லோக்சபால ராஜ்யசபால கொண்டு வந்து இந்திய மக்களுக்கு நாங்கள் சமர்ப்பித்திருக்கின்றோம் இதுல பத்திரிகை நண்பர்கள் கவனிக்க வேண்டியது பத்திரிகை நண்பர்கள் நம்முடைய இல்லாத கட்சிகள் ஓட்டு போட்டிருக்காங்க குறிப்பாக நவீன் பட்நாயக் அவருடைய கட்சி விப்பு கொடுக்கல மனசாட்சி படி ஓட்டு போடு ஜெகன்மோகன் ரெட்டி அவங்களுடைய மனசாட்சி படி ஓட்டு போடு கூட்டணியை சாராத கட்சிகளும் வாக்களிச்சு லோக்சபால இருநூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டுகள் ராஜ்யசபால நூத்தி இருபத்தி ஐந்து ஓட்டுகள் நமக்கு கிடைச்சு ரொம்ப கம்ப்ளீட் மெஜாரிட்டியோட நல்லா வந்திருக்கு அதனால் தமிழகத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சும்மா இந்த மைனாரிட்டி சமுதாயத்தில் பயத்தை ஏற்படுத்துவது மட்டுமே முழு நேர வேலையா வச்சிருக்கிறாங்க சும்மா பயத்தை ஏற்படுத்துவது சகோதர சகோதரிகளை எம்பவர் பண்ணிருக்கும் அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கும் அவங்களுக்கு உரிமை கொடுத்திருக்கும் அப்படி இருக்கும் பொழுது எப்படி இது இஸ்லாம் மதத்திற்கு சகோதரர்களுக்கு எதிரான ஒரு சட்டமாக இருக்கும் அதனாலதான் கொஞ்சம் விலாவரியாக நம்முடைய பத்திரிகை பேசுறோம் அன்பு சொந்தங்களே அது மட்டும் இல்லை இன்னைக்கு மொத்தம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் வஃப் போர்டு வஃப் போர்டு கீழ் இருக்கிறது சம்பாதித்த வருமானம் நூத்தி இருபத்தி கோடி இது தமிழ்நாட்டில் எச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் மோசமா ஃபங்க்ஷன் ஆயிட்டு மொத்தமாக போன ஆண்டு சம்பாதனை வஃப் போர்டு நூத்தி இருபத்தி கோடி சச்சர் கமிட்டி மன்மோகன் சிங் ஐயா போடும்போது என்ன சொன்னாங்கன்னா ஒரு வஃப் போர்டை முறையாக நிர்வாகம் செஞ்சா பத்தாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும் ஆனால் இன்னைக்கு எல்லாமே லாங் லீஸ்ல கொடுத்து தமிழ்நாட்டுல நான் குறிப்பா சொல்றேன் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் திருணல் வேளில எது கொண்ணாங்க சமீபத்தில் ரெட்டேட் சப் இன்ஸ்பெக்டர் எது கொண்ணாங்க வாக்ஸ் பிரச்சனை வஃபினுடைய சொத்தை ஒரு தீமூகா காரه அபகரிச்சி சொன்னாங்க அதை எதிர்த்து கேள்வி கேட்டதற்காக அவர் படுகொலை செய்யப்பட்டார் இன்னக்கே தீமூகாவு எதிர்க்குது பாதி ஊர்ல வஃபோட ப்ராப்பர்ட்டியை தீமூகா காரه அபகரிச்சி அவன் அந்த ப்ராப்பர்ட்டியில வரக்கூடிய நியாயமான சொத்தை வஃபோர்டுக்கு அந்த பணம் போகுது அதனால தான் வெறும் நூத்தி இருபத்தாறு கோடி ரூபாய் தான் நீங்களே யோசிச்சு பாருங்க முப்பத்தி லட்சம் ஏக்கர் வெறும் நூத்தி இருபத்தாறு கோடி ரூபாய் சம்பாதிக்க நான்கு ஆண்டுகள் குளித்து பாருங்க பத்திரிகை நண்பர்களே நீங்க நான்கு ஆண்டுகள் கழிச்சு பாருங்க இந்த போர்டு எவ்வளவு சம்பாதிக்குதுன்னு மட்டும் பாருங்க அது எல்லாமே இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அந்த பணம் போகணும் குறிப்பாக ஏழை இஸ்லாமிய சகோதரிகளுக்கு அந்த பணம் போக வேண்டும் அதனால் நிச்சயமாக இந்த அற்புதமான சட்டத்தை கொண்டு வந்ததற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம் முடிச்ச கேள்வி மருதமலை கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடந்தது நம்முடைய முருகபெருமான் மருதமலையில முருக நடந்த கும்பாபிஷேகமா இல்ல திமுக காரங்களே அவர்களுக்கு அவர்கள் நடத்திய மாநாடான் சந்தேகமா இருக்கு பக்தர்கள் எல்லாமே இன்னைக்கு சாயந்திரத்திலிருந்து படிக்கட்டுக்கு வெளியே நிக்க வச்சிருக்கிறாங்க படியிலேற கூட உடல அமைச்சர் சேகர பாபா மனைவியும் குழந்தையும் போலீஸ் எஸ்காட்டு போட்டு மருதமலை கூட்டி போறாங்க ஒரு மகளும் குடும்பமும் எஸ்காட்டு போட்டு மருதமலை எஸ்காட்டு போட்டு ஆனா முருகபெருமானுக்கு சேவை செய்யக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் கையை கட்டிக்கிட்டு படிக்கல நிக்கிறாங்க விபூதி கூட கொடுக்கல சிறப்பு தரிசன பாஸ் அந்த ஏழுநூத்தி ஐம்பதும் கரை வேட்டி கட்டியிருக்கக்கூடிய திமுக காரணங்களுக்கு அப்ப தொடர்ந்து நாங்கள் சொல்லுவது இன்னைக்கு மருத முருக பெருமான அவமானப்படுத்தி இருக்கிறாங்க உண்மையான பக்தர்களை உள்ள விடுல கும்பாபிஷேகத்துல எப்படி நடத்தப்பட வேண்டுமோ அது போல நடத்தல இது திமுக மாநாடு போல சேகர்பாபு அவர்களுடைய மனைவியும் குழந்தையும் ஏதோ கோயம்புத்தூருக்கு டூரிசம் வந்துட்டு அப்படியே மருதமலை கட்டி பார்த்த மாதிரி வந்திருக்கிறாங்க அதனால இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம் தமிழகத்தில் இதனால் தான் அறநிலைத்துறை இருக்கக்கூடாது என்று தொடங்க சொல்லுகின்றோம் இதுவும் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கிங்கன்னு அதனால் முருகபெருமான் பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும் எந்த ஒரு அமைச்சர்களுமே கலந்துக்கல ஏன் அந்த மரியாதை கூட முருகப்பெருமானுக்கு கொடுக்க மாட்டீங்களா அமைச்சருக்கு அப்படி என்ன வேலை ஒரு முக்கியமான கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடக்குது அமைச்சருக்கு தலைவர் என்ன வேலை மாவட்டத்தினுடைய அமைச்சர் எங்கே போனார் அறநிலைத்துறை அமைச்சர் எங்கே போனார் ஏன் அவங்களாம் வந்து பங்கேற்க முடியாதா அரசின் சார்பாக வந்து அமைச்சர் இருந்தால் தானே பிரச்சனை இருந்தால் சால்வ் பண்ண முடியும் அதனால் நிச்சயமாக இந்த வெக்கங்கட்ட செயலை பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கின்றோம் அதனால அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இதே போலதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க குடும்பம் பண்ணாரு எங்க திருச்சியில ஸ்ரீரங்கம் கோயில் அங்கேயும் அவருடைய குடும்பம் இதே மாதிரி வந்து சொர்க்கவாசல் திறக்கிற அன்னைக்கு பிரச்சனை பண்ணி டோக்கன்ல வந்த பப்ளிக் எல்லாம் தள்ளி பெரிய பிரச்சனை ஆச்சு அதனால் சேகரபாபு அவருடைய செயல் தொடர்ந்து அத்திமீறி கொண்டிருக்கின்றார் இதை முருகபெருமான பார்த்துக்கிட்டு இருக்காரு தக்க நேரத்தில் பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு நம்புறோம் இதெல்லாம் முக்கியமான வஃபோட பத்தி தொண்டத நிகழ்ச்சியை கத்தி வேறு எல்லாம் ஊத்தி பேசிட்டு இருக்கேன் அதை பத்தி ரெண்டு கேள்வி கேளுங்க நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் கோயம்புத்தூர்ல மிக தெளிவாக நான் சொல்லியிருக்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு புதிய தலைவருடைய தேர்தல் டெல்லியில நான் போய் சந்திச்சிட்டு வந்த பிறகு நான் பேசினேன் பேசிக்கிறேன் அதே நேரத்தில் குறிப்பாக

தாவேக்காவாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும் போராட்டம் பண்ணட்டும் நான் ரெண்டே கேள்வி தான் கேட்கிறேன் எதுக்கு போராட்டம் பண்ணீங்க எந்த பாயிண்ட் நாங்க கொண்டு வந்தது தப்புன்னு நினைக்கிறீங்க எந்த பாயிண்ட் நாங்க சரியா செஞ்சிருக்கோம் நினைக்கிறீங்க தாவேக்கா அதிகாரப்பூர்வமாக ஜேபிசி பி சி ஜாயின் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு லெட்டர் பேட்ல உங்க சஜஷனை கொடுத்தீங்களா இன்னைக்கு நான் வந்து போராட்டம் பண்றேன் எங்க தலைவர் சொல்லியிருக்காரு கீழே சுத்திட்டு இருக்கிறீங்க சரி உங்களுக்காக ஜே போட்டோம் ஒரு கோடி பேர் சஜஷன் கொடுத்தாங்க ஒரு கோடி சஜஷன் வந்துச்சு தாவைக்கல்ல கருத்து சொன்னீங்களா ஜேபிசிக்கு நீங்க கருத்து சொல்லி நல்ல கருத்து இருந்தா கண்டிப்பா நாங்க எடுத்திருப்போம் சரி இன்னைக்கு போராட்டம் பண்றீங்க எதுக்கு போராட்டம் பண்றீங்க நான் இவ்வளவு விழாவரியா பேசுறேன் இதான் பாயிண்ட் இதான் காரணங்கிறேன் நான் சொன்னதுல தப்பு எங்கே இருக்குதான் நீங்க சொல்லுங்க எதற்கு போராட்டம் செய்கிறனே தெரியாம ஒரு கட்சி தமிழ்நாட்டில் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அது தாவேக்கம் எதுக்கு போராட்டம் பண்றாங்க அண்ணா இந்த பாயிண்ட் தப்பு எத்தனை டைம் சட்ட திருத்தம் மாற்றிருக்கிறாங்க ஐம்பத்தி முதல் சட்டம் அதன் பிறகு அவ்வளவு அமெண்ட்மெண்ட் தொண்ணூத்தி பெரிய சட்டம் அதன் பிறகு அவ்வளவு அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு மேஜர் அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு காங்கிரஸ் ஆட்சியில சகோதரருக்கு தெரியும் நூத்தி இருபத்தி மூணு ப்ராபர்ட்டி லூட்டன்ஸ் டெல்லி சென்ட்ரல் டெல்லி நூத்தி இருபத்தி மூணு ப்ராபர்ட்டிய வஃப் ப்ராபர்ட்டி டிக்ளேர் பண்ணி ஒரே நைட்ல சேர்த்துக்கிட்டாங்க அதெல்லாம் நியாயமா நூத்தி இருபத்தி மூணு ப்ராபர்ட்டி சென்ட்ரல் டெல்லியில் நினைச்சாங்க ஒரே நைட் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வருமானம் பொறுப்பு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி

நம்ம ரெண்டு புரிஞ்சுக்க ஒரு ஒரு அரசியல் கட்சிகளுக்கு அவர்கள் நிலைப்பாடு இருக்கட்டும் அதை தவறு இருப்பதாக நான் பார்க்கல ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு நாங்க சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் சட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை பத்திரிகை நண்பர்கள் மூலமா உங்க கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது எங்க கடமை அதே நேரத்தில் தப்பு பண்றோம்னா திருத்திக்கிறதுக்கு ஜே ஒரு வாய்ப்பு பதிமூன்று அமெண்ட்மெண்ட் சொன்னாங்க பதிமூன்றும் செஞ்சிட்டோம் பதிமூணும் ஏற்றுக்கிட்டாச்சு அதில் எல்லா கட்சியும் சொன்னாங்க மேஜர் அமெண்ட்மெண்ட் அரசு கொண்டு வந்ததிலிருந்து பதிமூன்று திருத்தங்களை ஒத்துக்கிட்டோம் அதனால் ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு அதை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை ஏன்னா ராஜ்யசபாவில் கம்ஃபர்டபுளாக நம்ம ஜெயிச்சிருக்கோம் லோக்சபா கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருக்கோம் அதனால் ஓட்டு போட்டவர்களுக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம் ஓட்டு நேற்று போடாதவர்கள் கூட வருகின்ற காலத்துல தங்களுடைய மனதை மாற்றிக் கொள்வார்கள் என்று நம்புகின்றோம் புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை இன்னைக்கு நாளைக்கு நீங்க அப்படியே ஒரு நியூஸ் போட்டு அண்ணாமலை டெல்லி போறாரு அண்ணாமலை இவரை கை காட்டினாரு அண்ணாமலை இவரை கை காட்டல இந்த எந்த வம்பு வரலீங்கன்னா நான் போட்டியில் இல்லை

நாள் என்னை பொறுத்தவரை புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது நிறைய பேசுவாங்க இன்னைக்கு நீட்டு டிராமா வெற்றிகரமா முடிவுக்கு வந்துருச்சு சாப்டர் க்ளோஸ் பாகுபலி பார்ட் ஒன் பார்ட் டூ மாதிரி நீட்டு பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் ஃபைவ் க்ளோஸ் இனி நீட்டுக்கு சாப்டர் இல்ல ஏன்னா அது பிரசிடன்ட் ஆஃப் இந்தியா கையில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஆட்டம் கவர்னர் கணச்சே கவர்னர் அனுப்பல பிரசிடன்ட் ஆஃப் இந்தியா கணச்சே ஜனாதிபதி சும்மாவே வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் நிராகரிச்சு திருப்பி அனுப்பிட்டாங்க அதாவது மாட்டோம் ஏத்துக்க மாட்டோம் நீட் இந்திய மக்களுக்கு தமிழக குழந்தைகளுக்கு நல்லதுன்னு அவங்க திமுக அசம்பிள போட்ட நிராகரிச்சு திரும்ப பதில் அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சர் போட்டாங்க முதலமைச்சருடைய நீட் நாடகம் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துருச்சு அவர் புதிய நாடகத்தை தொடங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன் அந்த புதிய நாடகத்திற்கு அனைத்து கட்சி கூட்டம் டிராமா பண்ணுவாரு அதுக்கு எல்லாத்தையும் கூப்பிடுவாரு வழக்கமா அடுத்து நான் முதலமைச்சரை சேலஞ்ச் பண்றேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க இதுக்கு தான் இதுக்கு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் ஜனாதிபதி அவங்க ரிஜெக்ட் பண்ணணும் வேற எந்த வாய்ப்பும் இருக்கக்கூடாது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு சுப்ரீம் கோர்ட் ஆனா சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் போக மாட்டாங்க ஏன்னா நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் தான் நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான் இன்னைக்கு இந்த பார்ட்டிகள்லாம் ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி எப்ப மீட்டிங் கூப்பிடுறாங்களோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாம சைனாக்கு போகலாமா ஜப்பானுக்கு போகலாமா ரஷ்யாக்கு கோர்ட்டுக்கு போங்க சுப்ரீம் ரிஜெக்ட் வரட்டும் குழந்தைகளுக்கு ஒரே மனநிலையோடு சமமான மனநிலையோடு படிக்க ஆரம்பித்த நீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் இதே டிராமா டிராமா இந்த தலைவர்கள் யாரும் போட்டி போடுவதில் பாரதிய ஜனதா கட்சியில தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் அவ்வளோ தான் போட்டி எங்கே வந்துச்சு அதனால தான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன் தலைவருக்கு வந்து மத்த கட்சி மாதிரி ஐம்பது பேர் போய் சாரிங்கண்ண ஐம்பது பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாதுங்க எல்லோரும் சேர்ந்து ஏக மன்னதோடு ஒரு மன்னதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் அப்ப போட்டி எங்கேருந்து வருதுங்கண்ணா இப்போது சிஎம்கே ஃபைவ் சிஎம்கே ஃபைவ் நிறையா தோட்டத்துக்கு போயிடுறேன் மேடம் ஜெயலமிஷ்டன்

இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியம் மக்களுக்கு முக்கியம் மக்கள் திரும்ப அஞ்சு வருஷம் இதே திமுக கொடுமையில மக்கள் மறுபடியும் அஞ்சு வருஷம் மாட்டணுமா அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு ஒரு தொண்டனாக கட்சி சொல்ற பணி எம்பாடு செஞ்சுட்டு போறோம் ஒண்ணு பிரச்சனை இல்லை எல்லாம் பேசுவோம் தலைவாத ஏற்கனவே சொல்லிட்டேன் பேசுவோம் தலைவர் தேர்தலுக்கு அப்புறம் பேசுவோம் மண்ணை விட்டு எங்கேயும் தலைவா ஏன் பேக் பண்ணி அனுப்புறதுல இருக்கீங்க டெல்லி போனா ஒரு நைட்டு வேலையை முடிச்சுட்டு அடுத்த நாள் திரும்பற ஆள் நானு அதனால் எதுவும் கால்படாதீங்கன்னு இங்கதான் உங்க முன்னாடி சுத்திட்டு அண்ணா டாஸ்மார்க்கு வழக்கு நல்லா கேட்டிங்க அண்ணன் நல்ல கேள்வி அண்ணே அதாவது திமுகவினுடைய அமைச்சரவையில பதிமூன்று பேர்த்து மேல இன்னைக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு தமிழ்நாடு நீதிமன்றங்கள் நடக்குது டிஸ்ட்ரிக் கோர்ட்ல ஹை கோர்ட்ல நடக்குது பதிமூன்று அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேர்த்துல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இதை கேட்கலாமே முதலமைச்சர் பக்கத்து மாநிலத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணலான்னு எப்படி இதெல்லாம் கேட்காம டாஸ்மாக் வழக்க மட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு மாத்தணுமா என்ன டிராமா பாருங்க இவங்க தான் குதிச்சு குதிச்சு கோர்ட்டுக்கு போனாங்க இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்ல ஸ்டே கேட்டாங்க இப்ப ஹைகோர்ட்ல அமர்வு மாறிய பிறகு அமர்வு நீதிபதிகள் மாறிய பிறகு இன்னைக்கு முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குரூப் என்ன பண்ணுது ஐயையோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க இன்னைக்கு ஐயையோ இதை டாஸ்மாக் வழக்க பக்கத்து மாநிலத்துக்கு மாத்துங்க நம்ம முதலமைச்சர் கேட்குறேன் ஐயா பதிமூன்று அமைச்சர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்க இதே கடிதம் போட்டு பக்கத்து மாநிலத்துக்கு அனுப்புங்க அப்புறம் டாஸ்மாக நான் உங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்றேன் உங்களுக்கு ஒரு நாயம் ஊருக்கு ஒரு நாயம் நீதிமன்றம்னா நியாயமா இருப்பாங்க நேர்மையா இருப்பாங்கன்னு சொல்ற நீங்க டாஸ்மாக மட்டும் ஏன் பக்கத்து மாநிலத்துக்கு போன அப்ப உங்க மடியில கனம் இருக்கு வழியில பயம் இருக்கு எதையும் மறைப்பதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறீங்க அன்னைக்கு டாஸ்மாக ஆர்ப்பாட்டத்தில் நான் சொன்னது நடக்கத்தான் போகும் கைதுகள் இருக்கும்

Right, no, a